நாளைக்கு அட்சய திதியை அன்னைக்கு தங்கம் வாங்கணுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அன்னைக்கு அன்னதானம் செய்ய வேணுமா? அட்சய திருதிக்கும் மகாபாரதத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. அன்னதானம் செய்கிறத செலவுன்னு சொல்ல முடியாது. தானத்தை பெறுறவங்க போதும் போதுன்னு சொல்கிறது அன்னதானத்தில் மட்டும்தான். மற்ற எந்த பொருளை தானமாக பெற்றாலும் இன்னும் கொஞ்சம் தந்திருக்கலாம் அப்படின்னே நினைப்பாங்க. அன்னதானத்தின் போது மட்டும்தான் வயிறு நிறைஞ்சிருச்சு போதுங்கிற திருப்தி மனசுக்கு வரும். இத்தனை சிறப்பு வாய்ந்த அன்னதானத்தை செய்வது என்பது செலவு கணக்கில் சேராது, மாறா புண்ணியம் அப்படிங்கிற வரவு கணக்கில் தான் சேரும். அட்சய திதியை நாளுக்கும் மகாபாரதத்துக்கும் தொடர்பு உண்டுங்க. பாண்டவர்கள் வனவாசம் செய்கிற காலத்தில் உணவுக்கு ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அந்த மலைக்காட்டில் அவங்கள பார்க்க வர்ற முனிவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் விருந்தோம்பல் செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க. உணவு சமைக்க அவங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு மனம் கலங்கி திரௌபதி சூரிய பகவானை நினைச்சு வழிபடுறாங்க. சித்திரை மாசத்துல வர்ற வளர்பிறை திருதியை நாளில் அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரத்தை திரௌபதிக்கு வழங்கி ஆசிர்வதிக்கிறாரு சூரிய பகவான். க்ஷயம் என்றால் குறை என்று பொருள். அக்ஷயம் என்றால் குறைவில்லாத என்ற அர்த்தத்தில் இந்த நாளிற்கு அக்ஷய திதியை என்றும் சூரியன் அளித்த அந்த பாத்திரத்திற்கு அட்சய பாத்திரம் என்றும் பெயர் வந்தது. அந்த நாள்ல எது செஞ்சாலும் அந்த செயலானது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டிருக்கும். தங்கம் வாங்கினால் தொடர்ந்து தங்கம் வாங்கி கொண்டே இருப்போம் என்பதற்காக அட்சய திருதியை நாளில் ஏழை பணக்காரன் என யாராக இருந்தாலும் சரி தங்களால் இயன்ற வகையில குண்டுமணி தங்கமாவது வாங்கிவிட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லி வச்சாங்க. ஆனா ஒரு விஷயத்த முக்கியமா கவனத்துல வச்சுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற பணத்துல தான் தங்கம் வாங்க வேண்டுமே தவிர கடன் வாங்கி அதை செய்யக்கூடாது. அட்சய திருதியை நாளில் கடன் வாங்கி தங்கம் வாங்கினீங்கன்னா மீண்டும் மீண்டும் அந்த வருஷம் ஃபுல்லும் கடன் வாங்கி கொண்டே இருப்பீங்க அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அதே போல் உங்ககிட்ட இருக்கிற பொருளை கொண்டு தான் அன்னதானம் செய்ய வேண்டுமே தவிர கடன் வாங்கி செய்யக்கூடாது. ஜோதிட ரீதியாக ஆராய்ந்து பார்த்தோம்னா நவகிரகங்களில் தந்தைக்குரிய கிரகமான சூரியனும் தாய்க்குரிய கிரகமான சந்திரனும் ஒரே நேரத்தில் உச்சபலத்துடன் சஞ்சரிக்கும் காலமே அட்சய திருதியை நாள். அதாவது சூரியன் தனது உச்சராசியான மேசத்திலும் சந்திரன் தனது உச்சராசியான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கும் நாள். அதாவது தாய் தந்தை இருவரும் உச்சபலத்துடன் அமர்ந்திருக்கும் நாள். இந்த உலகை ஆளும் தாய் தந்தையராகிய பார்வதியும் பரமேஸ்வரனும் பூரணமாக சந்தோஷத்துடன் விளங்கும் நாள். இந்த நாளில் நாம எந்த வரம் கேட்டாலும் குறைவில்லாம கிடைக்கும் அல்லவா? இந்த நன்னாளில் நகைகள் வாங்கி சேர்த்து வைப்பது மட்டும் நம் கடமையல்ல.
திரௌபதிக்கு சூரிய பகவான் அட்சய பாத்திரத்தை வழங்கினத மாதிரி அவர்கள் சாப்பிடுவதற்காக மட்டுமில்லை, அரசர்களாக வாழ்ந்த அவர்கள் காட்டில் வசிக்கும் போதும் தங்களால் இயன்ற அன்னதானம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தான். அட்சய திருதியை நாளில் இந்த உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த நாளில் ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கு நம்மால் இயன்ற அன்னதானத்தையும் பொருளுதவியும் செய்தோமானால் நம்மிடம் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து சேரும் என்பதில் ஐயமில்லை. கிடைத்தற்கரிய இந்த நாளில் இவ்வுலகில் வாழ பொருட்செல்வத்தினை சேர்ப்போம். நம்மால் இயன்ற அன்னதானம் செய்து அவ்வுலகிற்கான அருட்செல்வத்தையும் சேர்ப்போம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.